எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு யாரும் இல்லையே இந்த காரியத்தை செய்து முடிக்க. ஹல்லேலூயா. திருமண காரியம் செய்து முடிக்க யாரும் இல்லை. என் தாய் இல்லை, தகப்பன் இல்லை, எல்லாரும் இருந்தும் செய்து முடிக்க முடியாதபடி பணம் இல்லை. ஹல்லேலூயா. எங்கள் அப்பா மதுபானம் குடித்து என் மேலே ஒரு பொறுப்பே இல்லை. ஹல்லேலூயா. எனக்கு படிக்க முடியல, என் பணம் இல்லை, கடனை அடைக்க முடியல, உதவி செய்ய யாரும் இல்லை. உதவி செய்கிறேன்னு சொன்னவங்களாம் எனக்கு உதவி செய்யாமல் போயிட்டாங்க என்று சொல்லி புலம்பி கொண்டிருக்கிற என் மகனே மகளே என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். சோர்ந்து போன அந்த நேரத்தில் ஹல்லேலூயா வசனம் சொல்லுது, கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. தாவீது அப்படியாய் சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார். அவர் ஆடுகளை மேய்த்த ஒரு தாவீது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி சொல்லி பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது பாருங்க, ராஜாவுக்கு மருமகனாய் மாறி போனார். மீண்டுமாய் பாருங்க, அவரே ராஜாவாய் மாறி போனார். தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு பலனாய் இருப்பார், கர்த்தர் எனக்கு சொந்த வீடு தருவார், கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுப்பார், கர்த்தர் இந்த காரியத்தை செய்து முடிப்பார். அல்லேலூயா. இது வார்த்தையை சொல்ல சொல்ல பாருங்க, கர்த்தர் அல்லேலூயா எங்கெங்கே பிசாசு பாளையம் இறங்கியிருந்தாலும் அந்த பாளையத்தெல்லாம் உடைச்சி போட்டு தூதர் சேனைகளை இறக்கி கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பார். எதிர்மாறாக காரியம் நடந்து கொண்டு இருக்கலாம், ஒன்றுமே உங்களுக்கு வாய்க்காத போல தெரியலாம். அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது ஆமென், தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். ஒரு யுத்தம் உங்களுக்காக நடக்கும் பாருங்க. என் பிள்ளை வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறா, கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார் செய்து முடிப்பார் சொல்லிக்கிட்டே இருக்கிறா. அவர்கிட்ட எவ்வளவோ பணம் இருக்குது, ஆனால் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என்னையே தான் கூப்பிடுறா, என் வார்த்தையை சொல்கிறேன்னு சொல்லி பாருங்க, தூதர்களை அனுப்பி எல்லாம் உங்களுக்கு செய்து முடிப்பார். ஆவி உங்களை கொடியேற்றுவார். அல்ல இல்லை, இப்படி தான் பாருங்க, ஒரு சகோதரி ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு கர்த்தர் பேச ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. இன்னும் நான் ஒரு தீவுக்கு நீ ஊழியத்து கொண்டு போக போகிறேன். அந்த தீவில் தான் நீ உனக்கு மரணம் வரும். நீ விசுவாசித்தா அந்த தீவுக்கு நீ போய் ஊழியம் செய்வா, அங்கே உனக்கு மரணம் வரும். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு கொஞ்சம் பலவீனமான அந்த சகோதரி. ஹல்லேலூயா. அப்போ அந்த வார்த்தையை விசுவாசித்து, சரி ஏசப்பா அந்த தீவுக்கு நீ கொண்டு போங்க, நான் வாரப்பா என் கூட நீ வாங்கப்பான்னு சொல்லி அவங்க ஜெபிச்சாங்க. ஆனால் எல்லாரும் பாருங்க, வீட்டில் போகக்கூடாது, தீவுக்கு போகக்கூடாது, அது பயங்கரமான ஒரு தீவு. ஹல்லேலூயா. சூஷ அறிவிக்க முடியாது, நீ போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு தான் நான் கீழ்ப்படிவேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். கர்த்தர் ஒரே ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாராம். பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள் இடையில உனக்கு வரும். ஆனால் உனக்கு ஒரே ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறேன், கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். அந்த வார்த்தையை நீ பிடித்து சொல்லிக்கொண்டே இரு. அந்த பிரச்சனை மேற்கொள்ளுவாய், வியாதியை மேற்கொள்ளுவாய், அங்கே போய் உன்னை சேர்ப்பேன், அங்கே போய் நீ ஊழியம் பண்ணுவாய், அதற்கு பிறகுதான் உனக்கு மரணம் வரும்னு சொல்லி கர்த்தர் தெளிவாக பேசினாராம். ஹல்லேலூயா. வீட்டில் இந்த பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார், நான் போகிறேன்னு சொல்லி கூட பாருங்கள், அந்த நாள் வந்தது. அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார். எனக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தா பாருங்க, அதை பற்றி பிடித்து நிற்கும் போது ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. கப்பல் பிரயாணம் பண்ணணும். கப்பல் பிரயாணம் பண்ணால் பாருங்கள், அதில் பல மாதங்கள் ஆகுமா. ஹல்லேலூயா. இப்போ பிளேனில் பறக்கிற மாதிரி கப்பலில் என்னது மாதங்கள் ஆகுமா. அப்போ இந்த சகோதரி போகிறாங்க. கப்பலில் பிரயாணம் பண்ணி போகும் பொழுது அவங்களுக்கு மீண்டுமாக அந்த பலவீனம் வந்து அவங்கள பிடித்தது. ஹல்லேலூயா. எந்த சாப்பாடுமே அவங்களுக்கு ஒத்துக்கிட மாட்டேங்குது. ஆரஞ்சு ஜூஸு மாத்திரம் தான் அவங்க ஒத்துக்கிட்டு, அது மட்டும் குடித்தா தான் பாருங்கள் வயிற்றோட்டம் இல்லை. ஹல்லேலூயா. மற்ற எந்த சாப்பாடும் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஹல்லேலூயா. எல்லோரும் சாப்பிட்றாங்க கப்பலில், ஆனால் இவங்களுக்கு சாப்பிட முடியலை. அந்த ஆரஞ்சு ஜூஸ் குடித்து குடித்து பாருங்கள், கப்பலில் என்ன செய்வாங்க, கொடுக்கும்போது அதை மட்டும் தான் குடிப்பாங்களாம். கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் என்னை கடைசி வரைக்கும் கொண்டு சேர்ப்பார், தீவு கொண்டு போவார், நான் ஊழியம் பண்ணுவேன், அங்கே தான் எனக்கு மரணம். இடையில பிசாசு மரணத்தை கொண்டு வர முடியாது, சூழ்நிலை கொண்டு வர முடியாது, பிரச்சனை பாடு கொண்டு இந்த வார்த்தையை பிடிச்சு நிற்பேன்னு சொல்லி பாருங்கள், சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். ஹல்லேலூயா. கப்பலில் பாருங்கள், கொண்டு வந்த ஆரஞ்சு பழம் முடிந்தது. இந்த சகோதரிக்கு எதை சாப்பிட்டாலும் ஒத்துக்கிடாது. ஆரஞ்சு பழம் முடிஞ்சு போச்சு. உடம்பு அதிகமாக பலவீனமாயிட்டாங்க, சாகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்போ கப்பல் உள்ளன்னு சொல்கிறாங்க, வயசு உங்களுக்கு ஆயிற்று, உங்களுக்கு வேறு சாப்பாடும் ஒத்துக்கிட மாட்டுக்கு. நீங்கள் ஹல்லேலூயா இப்பொழுது இயேசுவே எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி கேளுங்க. நாங்கள் நிறைய பாடெல்லாம் வந்து உங்களுக்கு கிறிஸ்தவ பாடல் பாடி உங்களை கடலில் நாங்கள் தூக்கி போட்டிருந்தோம். ஹல்லேலூயா இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அப்படி மோசமாக நிலைமை ஆயிட்டு. ஏன்னா ஆரஞ்சு பழம் இல்லை கப்பலில், நிறைய கப்பலில் கொண்டு போவாங்களாம். எல்லாமே இந்த அம்மாவை கொடுத்து கொடுத்து பாருங்கள் ஆரஞ்சு பழம் ஹல்லேலூயா இல்லாமல் போயிட்டு. அதனால ஹலோ இப்படிலாம் சொன்ன உடனே நிறைய எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ஏன் நீங்கள் இப்படி கஷ்டப்படுறீங்க, ஒப்பு கொடுத்துருங்கன்னு சொல்லி. அப்போ இவங்க சொன்னாங்களாம், நான்லாம் ஒப்பு கொடுக்க மாட்டேன், கர்த்தர் சொல்லியிருக்காரு, அந்த தீவுக்கு நிச்சயமாக நீ போவா, அங்கே போய் நீ ஊழியம் செய்வா, அங்கே தான் உனக்கு மரண நாடு சொல்லிட்டாரு. அதனால் நான் வாயினால் அறிக்கிட மாட்டேன், கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார், இப்படியே சொன்னாங்களாம் பாருங்கள். ஹல்லேலூயா. இது உண்மை நடந்த சம்பவம் தெய்வ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. திடீர்னு பாருங்கள், கடலில் இன்னொரு கப்பல் பிரயாணமாக போய்கிட்டு இருக்கு. அந்த கப்பலுக்கு இந்த கப்பல் வந்து தேவைப்படுது பாருங்கள் ஒரு உதவிக்காக. ஹல்லேலூயா. அவங்க பேசுகிறாங்க, எங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, நீங்கள் அதை பூர்த்தி பண்ண முடியுமா சொல்லி இந்த கப்பல்காரங்கிட்ட கேட்கும் பொழுது இவங்க சொல்கிறாங்க, இப்படி ஒரு அம்மா இருக்கிறாங்க, எந்த சாப்பாடும் ஒத்துக்கிட மாட்டுக்கு, ஆரஞ்சு பழம் கொண்டு வந்தோம், அந்த அம்மாவுக்கு கொடுத்தே காலி பண்ணிட்டோம், இனி பணம் இல்லைன்னு போகிறதுக்குன்னு மாதங்கள் ஆகும், அந்த அம்மா இடையில இறந்துருவாங்க, என்ன பண்ண எங்களுக்கு தெரியல, சொன்னாலும் கேட்கவும் மாட்டுக்காங்க. இப்போ நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லிருங்க, நாங்கள் அடக்கம் பண்ணியிருந்தோம், கடலை தூக்கி போட்டிருந்தோம், பாடல் பாடி அங்கே தூக்கி போட்டு பரலோகத்து போயிருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோம், ஆனால் அந்த அம்மா கேட்க மாட்டுக்காங்க. எங்களுக்கு ஆரஞ்சு பழம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அந்த கப்பலை சொன்னாங்களாம், அந்த ஆரஞ்சு பழம் கூட எங்கே போய் இறக்கன்னு தான் நாங்கள் இருக்கிறோம், நிறைய ஆரஞ்சு பழம் நாங்கள் கொண்டு வந்தோம், எங்களுக்கு நிறைய இருக்கிறது, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளவும் உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறோன்னு சொல்லி பாருங்கள். அந்த ஆரஞ்சு பழத்தை கொடுத்தாங்களாம். ஹல்லேலூயா. அந்த அம்மாவுக்கு, இந்த சகோதரிக்கு பாருங்கள், அந்த தீவுக்கு போகிற வரைக்கும் அந்த ஆரஞ்சு பழத்தை குடிச்சு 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 பாருங்கள், அவங்க போதுமான அளவுக்கு கர்த்தர் அனுப்பியிருக்காரு பாருங்கள். ஹல்லேலூயா. அந்த தீவுக்கு அவங்க போய் சேர்ற வரைக்கும் அந்த ஆரஞ்சு பழம் ஹல்லேலூயா அவங்களுக்கு போதுமானதாக இருந்ததா. அந்த தீவில் போய் சேர்ந்து பாருங்க, கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சாங்களாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கலாம், நிறைவேற முடியாதபடி தத்தளித்து கொண்டு இருக்கலாம். அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க தேவ பிள்ளைகள், நிறைவேறும். அந்த வாக்குத்தத்தத்துக்கு விரோதமாக பிசாசு போராடுவான், வியாதி போராடும், பொல்லாத மக்கள் போராடுவாங்க, சூழ்நிலை போராடும். ஆனால் அந்த பாட்டிக்கு விசுவாசத்தை பாருங்க, அந்த வயசு அந்த அம்மாவுக்கு, அந்த சகோதரிக்கு பாருங்க, விசுவாசத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய விசுவாசம். கர்த்தர் எனக்கு யாவும் செய்து சொல்லியிருக்கார், செஞ்சு முடிப்பார், நான் தீவுக்கு போய் தான் ஆவேன், நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன்.
கடல் என்னை அடக்கம் பண்ண முடியாது, அந்த தீவுல தான் என்னை அடக்கம் பண்ணணும். அங்கே போய் சுவிசேஷம் அறிவித்த பிறகு தான் எனக்கு மரணம் சொல்லி இப்போ அந்த வார்த்தை பிடித்து நின்றதுனால கர்த்தர் அந்த விசுவாசத்தை கனப்படுத்தி கொண்டு சேர்த்து ஊழியம் செய்தார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஹல்லேலூயா, நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம், அழுது கொண்டு இருக்கலாம், தேவன் எங்கேயோ உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். கர்த்தருக்கு தெரியும். ஹல்லேலூயா. இவளுக்கு ஆரஞ்சு பழத்தை கொடுத்து தான் அந்த தீவுல போய் கொண்டு சேர்க்கணும், இவ எப்படி சொல்கிறான்னு சொல்லி வாயை பார்த்தாரு. இங்கே அந்த உதடு என்ன பேசுதுன்னு சொல்லி இங்கே கவனிச்சாரு. இங்கே பேச பேச அங்கே பாருங்க, அடுத்த கப்பலில் ஆரஞ்சு பழத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தா. ஹல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் புலம்பும் பொழுது, அழும் பொழுது, வேத வசனத்தை சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு எங்கேயோ ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார் ஆசீர்வாதத்தை. நீங்கள் பிழைத்து கொள்ளும்படியாய், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், உங்கள் குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, உங்கள் தேவைகளுக்காக அவர் எங்கேயோ ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் தேவ பிள்ளை. அதுக்கு தான் பாருங்கள், பாடல் பாடணும், செபிக்கணும், அந்நிய பாஷை பேசணும். அவரோடு சஞ்சரிக்கும் பொழுது பாருங்க, ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பா. அந்த ஆரஞ்சு பழத்தை கர்த்தரே ஆயத்தம் பண்ணி வச்சா. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஹாலை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. வார்த்தை பிடித்து நிற்பீங்களா? அவங்க கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ, கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார். சகோதரி சொன்னி ஜெயம் எடுத்தது போல சூழலை ஒன்றும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சபலதாருக்காரவா. ஆனால் வார்த்தை பாருங்க, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது பாருங்க. தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. எனக்கு யாரும் இல்லையே, எனக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லையே, எனக்கு பணம் இல்லையே, எனக்கு அது இல்லை இது இல்லை, எனக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி புலம்பி கொடுக்க தெய்வ பிள்ளை, உங்களை பார்த்தா கர்த்தர் அந்த வார்த்தையை அனுப்புகிறா. கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பா, கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பான்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பா. அது கடலை பிசாசு போராட்டம் வரும், ஆள் பார்வோன் வருவான், எகிப்து வரும். ஆனால் சோர்ந்து போகாதாங்க, அந்த வாக்குத்தத்தை பிடித்து நில்லுங்க. சபலவாரிக்கு ஒரு நடக்க முடியாத ஒரு வயசானவருக்கு ஒரு கோலை கொண்டு கொடுக்கும்போது அதை பிடிச்சி பிடிச்சி நடந்து போவாங்க பாருங்க. அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பிடித்து நிற்கும் பொழுது, உறுதியாக நிற்கும் பொழுது, அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஏற்கனவே உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சு விட்டார். ஹல்லேலூயா. அதை செய்து முடிக்க வருவார். நீங்கள் எவ்வளோ தூரம் விசுவாசம் அறிக்கையிடுறீங்களோ அந்த ஆயத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதம் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். ஒருவேளை அந்த அம்மா அன்னைக்கு கர்த்தர் எனக்கு யாவை செய்து முடிப்பார், ஐயா வாக்குத்தத்தம் சொல்லிட்டு போயிட்டார், எனக்கு நான் முடியலை, இனி என்னை தூக்கி எனக்கு கப்பலில் போடுறேன்னு சொன்னால் தேவ திட்டம் நடக்காது, ஆரஞ்சு பழம் வந்திருக்காது. ஹல்லேலூயா. அவங்க விசுவாசமாக இருந்தாங்க, வார்த்தையை அறிக்கட்ட, அதனால ஆரஞ்சு பழம் வந்து கிடச்சிது. அந்த அம்மா உயிர் பிழைத்து கொண்டாங்க. தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடித்தாங்க, தேவ திட்டத்தை நிறைவேற்றி முடித்தாங்க. தேவ பிள்ளைகள் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஹல்லேலூயா தேவ ஜனங்கள், என்னை கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார், உங்களுக்கு கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார்.
நான் உனக்கு யாவும் செய்து முடிப்பேன். என்னை முழுது நம்புவாயா, விசுவாசிப்பாயா? கண் காணாத, காது கேட்காத ஆசீர்வாதத்தை உனக்காக நான் ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறேன், ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். அதை நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படியா என் வார்த்தையை பிடித்து நிற்பாயா? ஷபலதாரி கதறி கரவா. ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். பரிசுத்த ஆவி இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். சோர்ந்து போன தேவ பிள்ளையை இந்த வார்த்தையினால் நீங்கள் எழும்புங்க, ஜெபிங்க, துதிங்க, வார்த்தையை அறிக்கையிடுங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வா. நீங்கள் இடையில நீங்கள் யாரில் சோர்ந்து போயிடாதங்க. மரணம் வராது. இடையில நீங்கள் ஆசீர்வாதம் பெற முடியாது, போராடுறது ஆவியில் எரிஞ்சு போகும். நீ விசுவாச அறிக்கையிடுங்க. அந்த ஆரஞ்சு பழத்தை கர்த்தர் அனுப்புனது மாதிரி கர்த்தர் உங்களுக்காக நன்மைகளை அனுப்புவா. அவர் ஆயத்தம் பண்ணி நன்மைகளை கர்த்தர் கொண்டு வந்து கொடுப்பா. யாரை வச்சாது, எப்படியாவது, என்னதாவது, எப்படி செஞ்சு முடிப்பா உங்களுக்காக. ஆனால் நீங்கள் உங்கள் கர்த்தருடைய கொடுத்த வார்த்தையை அறிக்கையிடுங்க. கர்த்தர் கொடுத்த சொன்ன வார்த்தை நிறைவேற்றும்படியா அந்த வார்த்தையை நிறைவேற்றி ஹல்லேலூயா முடிக்கும்படியா நீங்கள் அதை அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. அது சகோதரி செய்து முடித்தார், உங்களுக்கு செய்து முடிப்பார். இயேசுவே நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார்னு சொல்லி ஆண்டவர் தாவீது ஆமென் அல்ல எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொண்டார் ஆண்டவரே. அந்த சகோதரி அல்லேலூயா பெற்றுக்கொண்டாங்கப்பா. என்னைக்கு உடைய பிள்ளைகளும் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தீரோ அதை பிடித்து நிற்கும்படியா நான் செபிக்கிறேன் ஏசப்பா. வாக்குத்தத்துக்கு விரோதமாய் போராடுற, வசனத்துக்கு விரோதமாய் போராடுற, இப்படி குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடுற அந்த மானுஷிக ஆவிகள், அந்த பிசாசின் ஆவிகள், அந்த மந்திரவாத வல்லமைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு போவதாக. பிள்ளைகள் வாயில தகப்பனே ஓ வார்த்தை வைப்பீராக. அதை சொல்லி சொல்லி ஜெயம் எடுக்க வைங்க ஆண்டவரே. வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ரீவக்கரப சபலத நாளைய தினத்தை குறித்து கலங்காதே, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, வல்லமை இறங்க. நான் வாழ்க்கையில் கலங்கும் பொழுதெல்லாம் எனக்கு ஆமே உனக்கு என் கிருபை வச்சிருக்கிறேன், நீ கவலைப்பட, அந்த நேரத்தில் உனக்கு எல்லாம் செய்து முடிப்பேன்னு சொல்லி ஆண்டவரே உடைய கிருபை அனுப்பி அனுப்பி செய்து முடிச்சிங்கப்பா. இன்னைக்கு உடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆமே செய்து முடிக்கும்படியே வருவீராக. திருமண காரியமோ அல்ல இல்லையோ பண காரியமோ குடும்பத்தில் என்னென்ன காரியத்துக்காக நம்முடைய பிள்ளை செய்து முடிக்க யாரும் இல்லையே, நான் ஒரு அனாதை இருக்கிறேன்னு கலங்குற பிள்ளைகளுக்கு இப்பொழுது ராஜா அற்புதங்களை செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க. அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, ரீ வாக்கறப்பா வல்லமை இறங்கட்டு, கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார் என்று சொல்லி வார்த்தை அறிக்கிட்டு கொண்டு இருக்க கர்த்தருடைய வல்லமை இன்னைக்கு வெளிப்படுவதாக. பரிசுத்த ஆவியின் அசைவாடுவீராக, பரிசுத்த ஆவியின் அசைவாடுவீராக. ஒவ்வொரு வீட்டிலையும் அசைவாடும், அசைவாடும், அசைவாடும். சகோதரி செய்து முடித்தீரே ஏசப்பா. நீர் ஆயத்தம் பண்ணி ஆரஞ்சு பழத்தை கொண்டு கொடுத்து நடத்தினீரே ஏசப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளும் நீர் ஆயத்தம் பண்ணி ஆசை சுதந்திரித்துக் கொள்ளும்படியா நான் செபிக்கிறேன். அது கிடையாது பிரச்சனை பாடல பார்த்து பிள்ளை சோர்ந்து விடாதபடி உற்சாகப்படுத்தும், பயப்படான்னு சொல்லி ஆற்றி தேற்றும் ஐயா. இந்த வார்த்தை பிடித்து நிற்பார்களாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தை அனுப்பி குணமாக்குறவர், வார்த்தை அனுப்பி அழிவுக்கு தப்பு வைக்கிறவர் சொல்லுது ஆண்டவரே. ஹல்லேலூயா. உடைய பிள்ளைகளை இந்த நாள் தப்புவீங்கப்பா. வார்த்தை சொல்ல வைங்கப்பா, செபிக்க வைங்கப்பா. யார் யாரையோ நம்பி ஏமாந்துட்டாங்க, யார் யாரையோ நம்பி விழுந்துட்டாங்க, அவமானப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு வார்த்தையை பிடித்து நிற்பார்களாக. பரிசுத்த ஆவியின் வீட்டில் அசைவாடுங்க, உலாவுங்கப்பா.
நீதிமான் பனையை போல செழிப்பான். அல்லேலூயா. பனைக்கு யாரும் தண்ணி ஊற்ற மாட்டாங்கப்பா, நீங்கள் தான் தகப்பன் தண்ணி ஊற்றி பனையை வளர்த்து வச்சிருக்கீங்கப்பா. அதே மாதிரி இப்படி பிள்ளைக்காக ஏசப்பா அல்லேலூயா பரிசுத்த அபிஷேகத்தை ஊற்றி செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. அல்லேலூயா. அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். ரீ வக்கரவா சந்தன தீ கதூர் ரிபேக்கரவா. வல்லம வல்லமை இறங்கட்டும் இறங்கட்டும். அதிசயங்களை காண்பாய், அதிசயங்களை காண்பாய் என்று சொல்லி ஆண்டவரை அற்புதங்களை செய்யும், இன்றைக்கு அற்புதங்களை செய்யும். ரீ வக்கரவா சந்தன தி கதூர் கரவா. எந்த இடத்துல வைக்கப்பட்டார்களோ அதே இடத்துல தலைமை நடக்க வைங்க. வெட்கத்திருப்பால் எட்டிப்பான பலனை கொடுங்க ஆவியானவர். அசைவாடும் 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 அசைவாடும். மந்திரங்கள் தந்திரம் எரிஞ்சு போவாதாக இயேசுவின் அக்கினி. ரிக்கர புக்கர பூஷவ எல்லா வியாதி எரியட்டும், தரித்திரங்கள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். வீட்டில் போராடுற எல்லா ஆவிகளையும் எரிவதாக. வருமானத்தில் முழு குடும்பத்துவராதம் போராடுற ஆவில் எரிவதாக. ரத்த தெளி வீட்டில் தெளிக்கிற தெளிக்கிற பிள்ளைகள் போகிற வரல தெளிக்கிற தெளிக்கிற வாத கொடார் தணுக்காது பொல்லாப்பு நேரிடாது. கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்கு யாவும் செய்து முடிப்பார் என்று சொல்லி ஆண்டவரே இந்த வார்த்தையை நம்பி பிடித்து நிற்க, அற்புதம் நடக்க கர்த்தருடைய ஆவியில் இறங்கி அசைவாடுவீராக. ரிக்கர பூஷபல தர கத்தூரிக்கர ஊதிக்கரவா. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி நன்றி நன்றி. ஒவ்வொரு வீட்டையும் அதிசயம் நடக்கட்டும். நல்ல தூக்கத்தை கூட வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.